ஹாய், ஹலோ, வணக்கம் and welcome to seventy M M channel. So இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு காசிப் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கு பச்சை கொடி காட்டும் ஐஸ் நடிகை. ஸோ தயாரிப்பாளருக்கு மட்டும் வந்து தனியாக போன கிளாமர் வீடியோ. ஸோ அதுக்காகவே பிரத்யேகமாக அவங்களுக்காக ஒரு ஷூட் எடுத்து இதெல்லாம் அனுப்பிச்சி விடுவாங்க. ஸோ அந்த மாதிரி வீடியோ தான் பறந்துருக்கு. ஸோ நல்ல தமிழ் பேசும் நடிகைகள் கிடைக்கிறது அப்படின்றது இப்போ இருக்கக்கூடிய சுச்சுவேஷனில் ரொம்ப ரொம்ப ஒரு ரேரான ஒரு விஷயமா மாறிட்டு இருக்கு. அப்படி கிடைத்தாலும் இந்த சினிமா கலாச்சாரம் எப்படியாவது அவங்கள வந்து மாத்திரும். ஸோ அப்படிதான் வந்து மொத்தமாக மாறி போயிருக்காரு நம்ம ஐஸ் நடிகை. தொலைக்காட்சி நிகழ்ச்சியின் மூலமா பிரபலமான இந்த நடிகை தன்னுடைய சொந்த உழைப்பினால் மட்டுமே வந்து படிப்படியாக மேலே வந்தார். ஆரம்ப காலத்துல நல்ல கதைகளை தேர்ந்தெடுத்து நடிப்பேன் அப்படின்றதுல ரொம்ப ரொம்ப குறியா இருந்த ஒரு நடிகை. ஸோ பெரிய ஹீரோ ஒருவருடன் கிடைத்த நட்பின் மூலமா நடிகைக்கு அடுத்தடுத்த நல்ல பட வாய்ப்புகளும் அமைஞ்சது. ஒரு கட்டத்துல வந்து நம்பர் நடிகை இவர் தான்ப்பா ரீப்ளேஸ் பண்ண போறாரு அப்படின்னு சொல்ற அளவுக்கு பேச்சுக்கள் வந்து வளர்ந்துச்சு. ஏன்னா அந்த அளவுக்கு இந்த நடிகையும் ஹீரோயின் சென்ட்ரிக் மூவிஸ்ல ரொம்பவே கான்சன்ட்ரேட் பண்ணி நல்ல ஹிட்டும் வந்து கொடுத்துட்டு இருந்தாரு. ஸோ யாரோ சொன்ன தப்பான ஐடியாவை கேட்டு பட வாய்ப்பு எல்லாம் வந்து தப்பு தப்பாக பயன்படுத்துறாரு. கிடைச்ச வாய்ப்பு எல்லாமே வந்து நடிச்சிட்டு இருந்தாரு. ஸோ அதனால நடிகையை தொடர்ந்து தியேட்டர்ல பார்க்கக்கூடிய சினிமா ரசிகர்களுக்கு சலிப்பாயிருச்சு. ஏன்னா ரெண்டு மாசத்துக்கு ஒரு தடவை இல்லைன்னா நாற்பது நாளுக்கு ஒரு படம் அப்படின்னு சொல்லி ரிலீஸ் ஆயிட்டு இருந்தது. இதனால வந்து இந்த நடிகையுடைய முகத்தை பார்க்கறதுக்கு போர் அடிச்சிருச்சு. ஸோ இதனால அவருக்கு தொடர்ந்து பட வாய்ப்புகள் எதுவும் கிடைக்கவே இல்லை. புதிய தயாரிப்பாளர்களும் இவரை வச்சு படம் பண்றதுக்கு முன் வரவே இல்லை. ஸோ வாய்ப்பு கேட்டும் போகும் இடத்துல எல்லாம் வந்து தயாரிப்பாளர்கள் வந்து அட்ஜஸ்ட்மெண்ட் டீலுக்கு வந்து போட ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ டைரெக்டாக இவ்வளோ நாள் இல்லாதது பட வாய்ப்பு கொஞ்சம் குறைஞ்ச உடனே எப்படா பாயலாம் அப்படின்னு சொல்லி வெயிட் பண்ணிட்டு இருந்த நபர்கள் எல்லாமே வந்து அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கு டீல் போட ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி சினிமாவில் இருக்க வேண்டிய அவசியம் எனக்கு இல்லை அப்படின்னு சொல்லி நடிகையை வந்து அவருடைய முகத்துக்கு நேராகவே வந்து மறுத்துட்டு வந்திருக்காரு. ஸோ காலம் வந்து கற்றுக் கொடுத்துருக்கு போல. ஸோ போக போக பட வாய்ப்பு எதுவும் கிடைக்காம வீட்டிலே வந்து பல மாசங்கள் வந்து உட்கார்ந்துருந்தாரு. ஸோ அதனால வந்து அந்த நிலை வந்து இப்போ மாறி இருக்கு இந்த நடிகைக்கு. ஸோ இதனால என்ன பண்ணாருன்னா சமூக வலைதள பக்கத்துல கொஞ்சம் கொஞ்சமா வந்து அதை டீசெண்டாக போட்டுட்டு இருந்தவர் கொஞ்சம் கொஞ்சமா வந்து மாடல் நடிகை மாதிரி கவர்ச்சியான புகைப்படங்களும் போட ஆரம்பிச்சாரு. ஸோ அதையெல்லாம் பார்த்த ரசிகர்கள் கிளுகிளுப்பானாங்களே தவிர ஸோ இந்த நடிகைக்கு பட வாய்ப்பு அப்படின்றது கிடைக்கவே இல்லை. ஸோ அப்படியே வந்து பார்த்துட்டு கடந்து போயிடுவாங்களே தவிர நடிகைக்கு ஒரு ஆதாயமும் இதனால ஏற்படவே இல்லை. ஸோ இதனால தனிமையில ரொம்பவே உட்கார்ந்து யோசிச்சு அதிரடியா வந்து கிளாமருக்கு இறங்கிட்டாரு நம்ம ஐஸ் நடிகை. அது மட்டும் இல்லாம கிளாமரான போட்டோ மற்றும் வீடியோக்களை வந்து பிஆர்ஓ மூலமா பல தயாரிப்பாளர்களுக்கு அனுப்பி வச்சிருக்காராம். ஸோ இதுல வந்து நடிகைக்கு வந்து அட்ஜஸ்ட்மெண்ட் தொந்தரவு வந்து கொடுத்த தயாரிப்பாளர்களும் லிஸ்ட்ல இருக்கிறாங்க. ஸோ ஆரம்ப ஒரு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி அவருக்கு வந்து அட்ஜஸ்ட்மெண்ட் டார்ச்சர் கொடுத்துருப்பாங்க இல்லையா, அந்த தயாரிப்பாளர்களுக்கும் இன்டைரக்டா வந்து சம்மதம் அப்படின்னு சொல்ற விதமா இந்த போட்டோஸ் வீடியோஸ் எல்லாம் அனுப்பி வச்சிருக்காரு. ஸோ பெரிய நடிகர்களின் படங்களில் நடிக்கக்கூடிய வாய்ப்பு கிடைத்தால் கர்ச்சீஃபை கட்டிக்கிட்டு கூட நான் ரெடியா இருக்கேங்க ஆடுறதுக்கு அப்படின்னு சொல்லி பச்சை கொடி காட்டியிருக்காரு நம்ம ஐஸ் நடிகை. ஸோ இதுதான் வந்து சொல்லுவாங்க, நம்ம அந்த சான்ஸ் அந்தந்த டைம்ல நமக்கு கொடுக்கக்கூடிய வாய்ப்பை வந்து பயன்படுத்திக்கிட்டா இப்படி பல அட்ஜஸ்ட்மெண்ட்டுகள் பண்ண வேண்டிய அவசியம் இருக்காது அப்படின்னு சொல்லி அந்த சினிமா வட்டாரத்தில் இருக்கக்கூடிய நபர்கள் எல்லாமே வந்து விமர்சனம் பண்ணிட்டு இருக்காங்க இந்த நடிகையை பார்த்து. ஸோ இப்போ நீங்க ஃபுல்லா ஃபீல்ட் அவுட் ஆயிட்டீங்க. இப்போ போனீங்கன்னா வந்து ஒவ்வொரு படத்துக்கும் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ண வேண்டியிருக்கும். அப்போனா ஒருத்தர் இப்போனா ஒவ்வொரு படமும் வந்து பண்ண வேண்டியிருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. நம்ம இப்போ பார்த்து பேசிக்கிட்டு இருக்கக்கூடிய நடிகை யார் அப்படின்றது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். தெரியாதவங்களுக்கு இது ஐஸ் நடிகைன்னா ஐஸ்வர்யா ராஜேஷ். ஸோ நடிகை ஐஸ்வர்யா ராஜேஷ் எடுத்திருக்கக்கூடிய இந்த கிளாமர் ரோட்டை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் மறக்காம சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்ட் எண்ட் ஆஃப் the வீடியோவில் கொடுக்கக்கூடிய பல வீடியோஸ் எல்லாம் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள்.